ஊத்தங்கரை அருகே ஆண்கள் இல்லாத நேரத்தில் பெண்களை வாகனத்தில் பூட்டி வைத்து ஆறு வீடுகளை அதிகாரிகள் இடித்து அகற்றிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கொள்ளப்பட்டி கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த கிராமத்தை ஒட்டி சேலம் ஜோலார்பேட்டை ரயில்வே இருப்பு பாதையை தாண்டி மேலும் இருபதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்நிலையில் அந்த வீடுகளுக்கு பாதை வேண்டி கடந்த பதிமூன்றாம் தேதி கொள்ளப்பட்டி கிராமத்தில் இருந்த ஆறு வீடுகளை அதிகாரிகள் இடித்து அகற்றியதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஐம்பது ஆண்டுகளாக புறம்போக்கு நிலத்திலிருந்த பொது வழியை தனிநபர் ஆக்கிரமித்துள்ளதாகவும் அதற்காக சம்பந்தமே இல்லாமல் ஆறு வீடுகளை இடித்து அகற்றியதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் மாற்றுப்பாதை அமைக்க பல வழிகள் இருந்தபோதும் அதிகாரிகள் தங்களது வீடுகளை குறிவைத்து இடித்து அகற்றியது குறித்து தமிழக அரசு விசாரணை நடத்த வேண்டும் என பெண்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரோடு பிரச்சனைன்னு சொல்லி வீட்டை வந்து இடிச்சிட்டாங்க. எந்த ஒரு அறிவிப்பும் எங்களுக்கு கொடுக்கலைங்க. கவர்மெண்ட் அறிவிப்பு எதுவும் எங்களுக்கு கொடுக்கலைங்க. எதுவுமே இது இல்லாத ஆள் இல்லாத டைம் வந்து இடிச்சிட்டாங்க. எங்க அப்பா ஆம்பளைங்க எல்லாம் கூலி வேலைக்கு போறாங்க சார். யாரும் இல்லைங்க, வீட்டுல இல்லை. பொம்பளைங்க வந்து கேட்டதுக்கு பொம்பளைங்களை வந்து கார்ல போட்டு லாக் பண்ணிட்டாங்க சார். காவல்துறை வந்து லாக் பண்ணிட்டாங்க.
ஜேசிபி வச்சு எந்திரத்தை வச்சு இடிச்சிட்டாங்க. இடிச்சு விட்டு அப்படியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப நாங்க வந்து எந்த நிலையில எங்க போறோன்னே தெரியாத வீடு இதில் தான் வச்சிருந்தோங்க. முப்பது வருஷம் நாற்பது வருஷமா இதுல தான் வீட்டு ரசீது, கரண்ட் பில்லு எல்லாம் கட்டிட்டு கவர்மெண்ட் கட்டின்னு தான் வராங்க. அது கட்டியும் வந்து எங்களுக்கு இன்னைக்கு வந்து நிலைமைக்கு வந்து இல்லாத வீடு இல்லாத நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு இடிச்சு எல்லாம் இது கிளியர் பண்ணி விட்டு போயிட்டாங்க.